SPD Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான கிடாரி கன்றுடன், அதுவும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்ற கிடாரி கன்றுடன் ஒரு கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. வளமான ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடு. நல்ல ஒரு கருப்பு சட்டையில் ஒரு அருமையான மாடுங்க. கன்று ரொம்ப டாப்பான கன்றுங்க. நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் கிடாரி கன்று இருக்கு. அதுவும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாளில் ஒரு அழகான ஒரு கிடாரி கன்று இருக்கு. ஹெச்எஃப் கிடாரி கன்று இருக்கு. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா அடிக்குது. அதே டயத்துக்கு சத்தையெல்லாம் சுத்தமாக ஈனிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இது ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடு அப்படின்றதுனால எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 18 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு மடியமைப்போடு உள்ள மாடு. ஒரு 18 லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம். கிடாரி கன்று இன்றைக்கு நல்ல ஒரு க்யூட்டான ரொம்ப சூப்பரான கலரில் ஒரு அருமையான ஒரு கிடாரி கன்று இன்றைக்கு அப்படின்றதும் ஒரு பாசிட்டிவ். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 71,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.